வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியை பிளவுபடுத்த பல சதிகள் இடம்பெற்று வருவதாக தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவை தலைவருமான CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். ஜாலிலுள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், தமிழரசு கட்சிக்கு எதிராக பல்வேறு சதி வலைகள் பின்னப்படுகிறது. அதிலும் தமிழரசு கட்சியை எப்படியாவது சிதைத்து அதனை உடைத்து கட்சியை பிளவுபடுத்திவிட வேண்டும் என சிலர் செயல்படுகின்றனர். இந்த அடிப்படையில் புதிய தமிழரசு கட்சி உருவாக்கம் குறித்து பேசப்படுகிறது. உண்மையில் அப்படியாக கட்சிக்குள் இருப்பவர்கள் யாரும் கருதவில்லை. அப்படியான எண்ணங்கள் கூட அவர்களிடத்தே இல்லை. ஏனெனில் கட்சியில் பலருடனும் இது தொடர்பில் பேசியிருந்த போது அவர்கள் அனைவரும் இதனை மறுதளித்துள்ளனர். குறிப்பாக தமிழ் மக்களின் நீண்டகால பாரம்பரிய கட்சியாக இருக்கின்ற இந்த தமிழரசு கட்சி எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என விஷமத்தனமான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் கடந்த 75 வருடகால வரலாற்றில் சோரம் போகாத ஊழலில் ஈடுபடாத தமிழ் மக்களின் பாரம்பரிய கட்சியாக இந்த கட்சியே திகழ்ந்து வருகிறது. இத்தகைய கட்சியை உடைக்க பலரும் பல சந்தர்ப்பங்களில் முயற்சி செய்திருந்தாலும் இது பலனளிக்காத நிலைமையே ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைமையில் ஜனநாயக தமிழரசு என்றும் புதிய தமிழரசு என்றும் புதிய புதிய பெயர்களை சொல்லிக் கொள்கின்றன. அவ்வாறாக தமிழரசை உடைப்பவர்களுக்கு தமிழரசு என்ற சொல்லும் தேவைப்படுவது ஆச்சரியமானது. ஆக மொத்தத்தில் தமிழரசை உடைக்கும் முயற்சி ஒருபோதும் நிறைவேறாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி சேவை சந்தை வியாபாரிகளின் கோரிக்கை சம்பந்தமாக ஆளுநர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் பேசப்படும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். மூன்றாவது நாளாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சேவை சந்தை வர்த்தகர்களை சந்தித்த போதே குறித்த விடயத்தை தெரிவித்தார். புதுக்குடியிருப்பு அச்சிலங்குளம் பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று முன்னதினம் மாலை இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஒட்டி சுட்டான் வீதி அச்சிலங்குளம் பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி செய்யப்படுவதாக புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி MPR ஹேரத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ள தகவலை அடுத்து நேற்று முன்னதினம் நடத்திய திடீர் சோதனை நடவடிக்கைகளின் போது அச்சிலங்குளம் பகுதியில் கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த கோடா 418 லிட்டர், கசிப்பு 60 லிட்டர் 4 பேரலும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் வட்டுவாகல் பகுதியைச் சேர்ந்த 22, 19 வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை பங்கேற்க அழைக்க வேண்டாம் என்று கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்திய தனது முந்தைய அறிக்கையிலிருந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய பின்வாங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் உரையாற்றிய பிரதமர் அதுபோன்ற எந்த விதியையும் விதிக்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்ட அவர், ஆனால் பாடசாலை அமைப்புகளை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தினார். பிரதமர் விதித்ததாக கூறப்படும் தடை இருந்த போதிலும் அரச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலை நிகழ்வுகளில் எவ்வாறு கலந்து கொள்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் TV Chanaka கேள்வி எழுப்பிய போதும் ஹரணி தமது நிலைப்பாட்டை வெளியிட்டார். இதற்கு பதிலளித்த பிரதமர் அத்தகைய தடை எதுவும் இல்லை எனவும் முன்னர் தாம் வெளியிட்ட கருத்தை ஊடகங்கள் தவறாக அறிக்கையிட்டுள்ளன என்றும் சுட்டிக்காட்டினார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போர் சுமார் 3 வருடங்களாக நீடித்து வரும் நிலையில் தங்கள் நாட்டிற்கு அணு ஆயுத பாதுகாப்பு தேவை என நேட்டோ நாடுகளில் ஒன்றான போலந்து வலியுறுத்தியுள்ளது. உக்ரைன், பெலாரஸ் மற்றும் ரஷ்யாவின் கலினின்கிராட் ஆகியவற்றுடன் போலந்து தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்த நிலையில் ரஷ்யாவின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள தங்கள் நாட்டில் அணு ஆயுதங்களை நிலைநிறுத்த வேண்டும் என அமெரிக்காவுக்கு போலந்து ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் தற்பொழுது பிரான்ஸ் மட்டுமே அணு ஆயுதங்களை கொண்டுள்ளது. சமீபத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரன் ரஷ்யாவின் அச்சுறுத்தல்களிலிருந்து ஐரோப்பிய நாடுகளை பாதுகாக்க பிரான்ஸ் நாட்டின் அணு ஆயுத சக்தியை பயன்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இது தொடர்பாக பிரான்ஸ் அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கடந்த வாரம் போலந்து பிரதமர் தெரிவித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிற நாடுகளின் மீது வரி விதிக்கும் முடிவால் பாதிப்பு மாத்திரமே ஏற்படும் என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்ற முதல் டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றவாசிகளை தடுக்க தவறியதற்காகவும் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்துவதற்கும் மெக்சிகோ, கனடா மீது தலா 25% வரிகளையும் சீனா மீது 10% வரியையும் விதித்தார். இதற்கு பதிலடியாக அமெரிக்கா மீது 25% வரிகளை கனடா விதித்தது.
அதேபோல உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு 25% கூடுதல் வரி விதிப்பு அமலுக்கு வந்தது. உலக நாடுகள் மீது வர்த்தக போரை தொடுத்தால் அனைத்தையும் இழக்க நேரிடும் என்று அன்டோனியோ குட்ரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.